CBI ஆபிஸ் போனால் சிக்கலாகிவிடும், பின்வாங்கிய vijay, தனக்கு பதில் பவர் ஆப் அட்டார்னியை அனுப்ப முடிவு. வாங்க, அது என்னன்னு விரிவாக பார்க்கலாம். கரூர் கூட்ட நெரிசல் வழக்கு தொடர்பாக நடிகர் விஜய்க்கு CBI தரப்பிலிருந்து சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. வருகிற ஜனவரி 12 அன்று டெல்லியில் உள்ள CBI அலுவலகத்தில் நேரில் ஆஜராகுமாறு அந்த சம்மனில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சம்மனை நேரடியாக எதிர்கொள்ளாமல் தனது சார்பில் ஆஜராவதற்காக vijay தனது பொருளாளர்களில் ஒருவருக்கு அதிகார பத்திரம் வழங்கியுள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. சட்டப்பூர்வமான இந்த அனைத்து நடவடிக்கைகளுக்கும் சுமார் 5 லட்சம் செலவில் ஒரு வழக்கறிஞரும் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த வழக்கை விசாரிக்கும் CBI அதிகாரிகள் vijay பங்கேற்ற திரைப்பட நிகழ்வுகள் மற்றும் அரசியல் கூட்டங்களின் கால வரிசையை திரட்டியுள்ளனர். பின்பு இரண்டையும் ஒப்பிட்டு பார்த்ததில் சுவாரஸ்யமான தகவல்கள் அவர்களுக்கு கிடைத்ததாக கூறப்படுகிறது. இதன் அடிப்படையில் அதிகாரிகள் கேட்டதாவது, vijay ஜனநாயகன் நிகழ்ச்சி உட்பட அனைத்து சினிமா நிகழ்வுகளுக்கும் குறித்த நேரத்தில் வந்துள்ளார். மலேசியா நிகழ்விற்கு கூட முதல் நாள் சென்றுள்ளார். அவர் படப்பிடிப்புகளுக்கு ஒருபோதும் தாமதமாக வந்தது கிடையாது. ஆனால் அவர் ஏன் அரசியல் கூட்டங்களுக்கு மட்டும் தாமதமாக வருகிறார்? அதிக கூட்டத்தை காட்டுவதற்கு இதை வேண்டுமென்றே செய்தாரா? கரூர் சம்பவத்திலும் இதுதான் நடந்ததா என அதிகாரிகளின் அடுக்கடுக்கான கேள்விகளுக்கு தமிழக வெற்றிக் கழகம் தரப்பில் எந்த பதிலும் இல்லை. கரூர் வழக்கு தொடர்பாக நடிகர் விஜய்க்கு பொங்கல் பண்டிகை காலத்தில் சரியாக CBI summon அனுப்பியுள்ளது. இதனால் vijay பொங்கலை டெல்லியில் கொண்டாடினாலும் அதிசயம் இல்லை என்கிறார்கள். இந்த விசாரணையின் ஒரு பகுதியாக நடிகர் விஜயின் பிரச்சார வாகனத்தை ஓட்டிய அஜித்குமார் முக்கிய சாட்சியாக சம்மன் அனுப்பப்பட்டு விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ளார். CBI அதிகாரிகள் சம்பவம் நடந்த நாளில் நடந்த நிகழ்வுகளின் வரிசையை அஜித்குமாரிடம் விரிவாக கேள்வி கேட்டுள்ளனர். அன்றைய தினத்திற்கான அசல் திட்டம் என்ன, கரூருக்கு பயணிக்க டிரைவருக்கு எப்போது அறிவுறுத்தல்கள் கிடைத்தன மற்றும் அவர் சம்பவ இடத்தை எப்போது அடைந்தார் என்பன போன்ற கேள்விகள் கேட்கப்பட்டன. காவல்துறை அவருக்கு ஏதேனும் வழிமுறைகளை வழங்கியதா அல்லது வாகனத்தை சாலையின் எதிர் திசையில் நிறுத்தும்படி யார் அறிவுறுத்தினார் என்று விசாரிக்கப்பட்டது. பிரச்சார வாகனத்தை கூட்டத்திற்குள் ஓட்டச் சொன்னது யார்? சம்பவம் நடந்தபோது அவர் வாகனத்திற்கு முன்னால் தனிப்பட்ட முறையில் எதை கண்டார் என்பதும் விசாரணையின் ஒரு பகுதியாகும். சம்பவ இடத்தில் ஆம்புலன்ஸ் வந்தடைந்தது குறித்தும் CBI கேள்வி எழுப்பியுள்ளனர். இதற்கெல்லாம் அஜித்குமார் விஜய்க்கு எதிராக சாட்சி அளித்துள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது விஜய்க்கு சிக்கலை ஏற்படும் சில கடுமையான பதில்களை அவர் கூறியதாக தெரிகிறது. அந்த நேரத்தில் vijay என்ன செய்து கொண்டிருந்தார்? அவருக்கு நிலைமை தெரிந்ததா? சூழ்நிலை மோசமாக இருந்த போதிலும் ஏன் பேச்சு தொடர்ந்தது என்றும் அஜித்குமாரிடம் கேள்வி கேட்கப்பட்டது. வாகனத்திற்கு முன்னால் நடந்த சம்பவம் குறித்து விஜய்க்கு யார் தகவல் தெரிவித்தனர் என்பதை அதிகாரிகள் கேட்டுள்ளனர். இதில் விஜயை சிக்க வைக்கும் சில பதில்களை அவர் அளித்துள்ளாராம். கூடுதலாக அஜித்குமாரும் விஜயும் தவிர சம்பவம் நடந்தபோது வாகனத்திற்குள் யார் யார் இருந்தார்கள் என்று அடையாளம் காட்டும்படி அஜித்குமாரிடம் கேட்கப்பட்டுள்ளது. ஆதவ் அர்ஜுனாவின் பங்கு மற்றும் அவரது நடவடிக்கைகள் குறித்து இதில் கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளது. இந்த விசாரணையில் மட்டுமே 90க்கும் மேற்பட்ட கேள்விகள் அவருடன் கேட்கப்பட்டுள்ளது என்று குறிப்பிட்டுள்ளது. இந்நிலையில் வருகிற ஜனவரி 12 அன்று டெல்லியில் உள்ள CBI அலுவலகத்தில் vijay நேரில் ஆஜராகுமாறு அந்த சம்மனில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சம்மனை நேரடியாக எதிர்கொள்ளாமல் தனது சார்பாக ஆஜராவதற்கு vijay தனது பொருளாளர்களில் ஒருவருக்கு அதிகார பத்திரம் வழங்கியுள்ளார். ஆனால் தற்போது CBI ஆபிஸ் போனால் சிக்கலாகிவிடும். அதனால் தான் vijay பின்வாங்கி பவர் ஆஃப் அட்டார்னியை அனுப்ப முடிவு எடுத்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளதால் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பு நிலவுகிறது. சரி, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.